ஐந்தாம் தேதி நள்ளிரவு பதினோரு மணி, ஒரு ஒன்பது மணிக்கு குடிமங்கலம் காவல் நிலையத்திற்கு பணிக்கு வராரு. இப்படி அவர் டியூட்டி போகும்போது கரெக்டா பதினோரு மணிக்கு அவருக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் வருது வாக்கி டாக்கில. அப்ப ஹண்ட்ரட் கால்ஸ் வந்திருக்கு.
ம்.
அப்ப இவர் என்ன பண்றாரு, உடனே வா வண்டி எடுப்பா. அவர் அந்த கூட்டு ரூட்ல இருக்காரு, பக்கத்துல ஒரு நாலு கிலோமீட்டர் தொலை, ஏம்மா வண்டி எடுப்பா போலாரு.
ம்.
போறாரு. போகும்போது பார்க்கும்போது இவர் இறங்கி போயிட்டே இருக்கும்போது இவருக்கு யாரு ஹண்ட்ரட் கால்ஸ்ல இவங்களுக்கு கண்ட்ரோல் ரூம்ல இருந்து இவருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாங்க. கண்ட்ரோல் ரூமுக்கு யார் வந்து சொல்லியிருக்காங்கன்னா, அங்க பகுதியில இருக்கவங்க வந்து இங்க ஒரு த- பக்கத்து தோட்டத்துல இருக்கவங்க இப்படி ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்குன்னு அந்த தோட்டத்துல இருக்க மேலாளர் ரங்கசாமின்றவருக்கு தகவல் தெரிவிச்சிருக்காங்க.
ம். ம்.
ரங்கசாமியும் அங்க ஸ்பாட்டுக்கு வராரு. அவரும் பக்கத்துல தான் இருக்காரு, அவரும் ஸ்பாட்டுக்கு வந்துட்டு இருக்காரு. அவரு ஒருவேளை ஹண்ட்ரட்க்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கலாம், இல்ல அந்த பக்கத்து தோட்டத்துல இருக்கவங்க ஹண்ட்ரட் ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கலாம். அப்ப ரெண்டு பேரும் ஒரே டைம்ல இவர் பெட்ரோல்ல வராரு, அந்த வ- அந்த தோட்டத்தின் மேலாளர் அங்க வராரு. வந்து பார்க்கும்போது பார்த்தா அங்க மூர்த்தின்னு ஒரு வயது முதிர்ந்தவர்.
ம்.
அவர் வந்து இந்த வலது பக்கம் முழுவதும் கண்ணு திறக்க முடியாத அளவுக்கு ரத்த காயங்களோட முழுசா இருக்கிறாரு. அந்த புகைப்படம் பார்த்திருப்பீங்க.